ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு கோழி பிரட்டல் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ரொம்பவே சிம்பிள் பட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு சூப்பரான ஒரு மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஒரு மண் சட்டியில் ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு தாளித்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கப் போல் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்து கூடவே ஏழு எட்டு பல் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது ராஸ்மல் போக நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மூணு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கி கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோ போல் சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. நல்லா அதுலேருந்து ஜூஸ் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துடணும். இதுக்கான மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி, சோம்புத்தூள் கொஞ்சம், மஞ்சள் பொடி கொஞ்சம். இந்த இதை வந்து இந்த சிக்கன்லேருந்து ஜூஸ் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்டுருங்க. இது கூட சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் அளவான தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போல் சிம்மில் வச்சுருங்க. அதுக்கான உப்பையும் அது கூடவே சேர்த்துருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி சுண்டி நல்லா சுருள சுருள வதக்கி வந்திருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான இடித்த பெப்பர் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடே மணமணக்கிற கோழி பெரட்டல் நிமிஷத்தில் நிறையாயிடும். கடைசியாக வேணும்னா லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது உங்கள் ஆப்ஷனல். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.